வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ல இருந்து ஒரு பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது நாம் தமிழர் ஆட்சி செயற்பாட்டு வரைவுல இருந்து எடுத்த ஒரு பகுதி. தலைப்பு அன்புச்சோலை. இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல இருக்கிற வயசானவங்களுக்காக அவங்க என்னவெல்லாம் யோசிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லுது. வாங்க, இதுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
சரி.
முதலே டக்குன்னு நம்ம கவனத்தை ஈர்க்கிறது பண உதவி.
ஆமா, மாசம் 5000 ரூபாய் உதவித்தொகை.
5000 ரூபாய். அதுவும் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் ஒரே நேரத்துல தர்றதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா போதும், உயர்தர சிகிச்சை.
இலவச பஸ் பாஸ் கூட.
ஆமா, தமிழ்நாடு முழுக்க பயணிக்க இலவச பஸ் பாஸ். இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாம் இல்ல. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த பண உதவியும் மருத்துவ உதவியும் வெறும் சலுகையா அவங்க பார்க்கல.
ஓ.
அது அவங்களுக்கான ஒரு அடிப்படை உரிமைங்கிற மாதிரி ஒரு அப்ரோச் தெரியுது. குறிப்பா அந்த ஒரே நேரத்தில் வழங்கப்படும்னு சொல்றாங்கல்ல.
ஆமா.
அது இதுல எந்த தாமதமும் குழப்பமும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க எவ்ளோ தெளிவா இருக்காங்கன்னு காட்டுது. ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் மாதிரி தெரியுது.
கரெக்ட். இது வெறும் பணம், மருத்துவம்னு மட்டும் நிக்கல. ஆதரவில்லாத முதியோர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலயும் அன்புச்சோலைன்னு ஒரு இல்லம். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட அனுபவத்தை வீணாக்காம இளைஞர்கள் கிட்ட கொண்டு சேர்க்க ஒரு மாசாந்திர சந்திப்பு, ஒரு உரையாடல் மாதிரி.
அதேதான். அதுதான் இந்த திட்டத்தோட மையப்புள்ளினே நான் சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமா. ஏன்னா முதியோர்களை வெறும் உதவி தேவைப்படுறவங்கள மட்டும் பார்க்காம அவங்கள ஒரு அறிவு சார்ந்த சொத்தா, ஒரு நாலேஜ் ரிசோர்ஸா பார்க்கறாங்க.
சரிதான்.
குறிப்பா அவங்கள இருக்கிற கதை சொல்லிகள், அப்புறம் இந்த நாடக கலைஞர்கள், அவங்களோட திறமையை அரசாங்கமே பயன்படுத்திக் கொள்ளும்னு சொல்றது
அது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, அது அவங்களுக்கு ஒரு மரியாதையும் ஒரு நோக்கத்தையும் கொடுக்குது. இது அவங்களோட மனநலனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா ஒரு நிதி பாதுகாப்பு, அப்புறம் சுலபமான மருத்துவ வசதி, சமூகத்தோட ஒன்றிணைந்து செயல்படுறதுன்னு ஒரு முழுமையான திட்டமா இது தெரியுது.
ஆமா, ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி.
இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த திட்டம் ஒரு அரசாங்கம் முதியோர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்கலான்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குது.
சரி.
ஆனா இது நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
அதாவது இந்த அரசாங்க திட்டங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஒரு சமூகமா நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்ல இருக்கிற பெரியவங்களோட அந்த அனுபவ அறிவை அத மாசத்துக்கு ஒரு முறை நடக்க போற ஒரு நிகழ்ச்சிக்காக காத்துட்டு இருக்காம நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி ஒரு பகுதியா மாத்திக்க போறோம்?
ஓ.
அத பத்தி இந்த நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா?